அவதார புருஷனான நம் ஸ்ரீமன் நாராயணனுடைய அவதாரத்தை நானே எழுதி பாடியது. எங்கே இருக்கிறான் நாராயணன், எங்கே இருக்கிறான்? எங்கும் இருக்கிறான் நாராயணன், எதிலும் இருக்கிறான். எங்கே இருக்கிறான் நாராயணன், எங்கே இருக்கிறான்? எதிலும் இருக்கிறான் நாராயணன், எங்கும் இருக்கிறான். மச்சத்தில் இருக்கிறான் நாராயணன், கூர்மத்தில் இருக்கிறான். மச்சத்தில் இருக்கிறான் நாராயணன், கூர்மத்தில் இருக்கிறான். என்னுள்ளும் இருக்கிறான் நாராயணன், உன்னுள்ளும் இருக்கிறான். என்னுள்ளும் இருக்கிறான் நாராயணன், உன்னுள்ளும் இருக்கிறான். வராகத்தில் இருக்கிறான் நாராயணன், சிம்மத்தில் இருக்கிறான். வராகத்தில் இருக்கிறான் நாராயணன், சிம்மத்தில் இருக்கிறான். எங்கும் இருக்கிறான் நாராயணன், எதிலும் இருக்கிறான். வாமனனாயிருக்கிறான் நாராயணன், பரசு ராமனாயிருக்கிறான். வாமனனாயிருக்கிறான் நாராயணன், பரசு ராமனாயிருக்கிறான். என்னுள்ளும் இருக்கிறான் நாராயணன், உன்னுள்ளும் இருக்கிறான். ராமனாயிருக்கிறான் நாராயணன், கிருஷ்ணனாயிருக்கிறான். ராமனாயிருக்கிறான் நாராயணன், கிருஷ்ணனாயிருக்கிறான். தூணிலும் இருக்கிறான் நாராயணன், துரும்பிலும் இருக்கிறான். தூணிலும் இருக்கிறான் நாராயணன், துரும்பிலும் இருக்கிறான். புத்தராயிருக்கிறான் நாராயணன், கல்கியாய் முடிக்கிறான். புத்தராயிருக்கிறான் நாராயணன், கல்கியாய் முடிக்கிறான். எங்கும் இருக்கிறான் நாராயணன், எதிலும் இருக்கிறான். தூணிலும் இருக்கிறான் நாராயணன், துரும்பிலும் இருக்கிறான். தூணிலும் இருக்கிறான் நாராயணன், துரும்பிலும் இருக்கிறான். எங்கே இருக்கிறான் நாராயணன், எங்கும் இருக்கிறான். எங்கே இருக்கிறான் நாராயணன், எங்கும் இருக்கிறான். என்னுள்ளும் இருக்கிறான் நாராயணன், உன்னுள்ளும் இருக்கிறான். என்னுள்ளும் இருக்கிறான் நாராயணன், உன் இருக்கிறான். தூணிலும் இருக்கிறான் நாராயணன், துரும்பிலும் இருக்கிறான். தூணிலும் இருக்கிறான் நாராயணன், துரும்பிலும் இருக்கிறான். எங்கே இருக்கிறான் நாராயணன், எங்கே இருக்கிறான்? எங்கும் இருக்கிறான் நாராயணன், எதிலும் இருக்கிறான்.